அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேலை வழிகாட்டி சேனலில் என்ன நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லயோலா காலேஜ்லேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற notification, news update, study material videos, test videos எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டே தெரிய வரும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லயோலா காலேஜ்லேருந்து இருக்கக்கூடிய சில வேகன்சிஸ்க்கு வந்து நம்ம வந்து மெயில் மற்றும் போஸ்ட் வந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். The application should be sent by post to the Secretary and Correspondent, Loyola College, Chennai 34 within 10 days from the date of publication of advertisement அப்படின்னு சொல்லியிருக்காங்க. In addition to the hard copy of the application sent by post, kindly send also a soft copy to the mail secretary@loyolacollege.edu அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் போஸ்ட் மட்டும் அனுப்புனா பத்தாது, அதை ஃபோட்டோ காப்பி, ஃபோட்டோ எடுத்து அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கன்வெர்ட் பண்ணிவிட்டு அதை வந்து சாஃப்ட் காப்பியாக, அதாவது பிடிஎஃப் ஃபார்மேட்டை வந்து மெயில் ஐடி, இந்த கொடுத்துருக்கக்கூடிய மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் மெயில் பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா, typist, lab assistant, record clerk, office assistant, sweeper, watchman, waterman, gardener, scavenger, marker, store keeper அப்படின்னு சொல்லிட்டு 40 விதமான வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன் 8th and 10th இருக்குது. டைப்பிஸ்ட்டுக்கு மட்டும் உங்களுக்கு டெக்னிக்கல் டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 32 to 35 years வரையும் உள்ளவங்க கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இதான் அந்த பிடிஎஃப் ஃபார்மேட், அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட ஃபார்மேட் இது. Loyola college non teaching staff application அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். இந்த போஸ்ட் அப்ளைட் ஃபாரில் வந்து நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நேமில் உங்கள் நேம், ஃபாதர் நேமில் உங்கள் father name, date of birth, gender, religion, community, marital status போட்டுட்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், இப்போ இருக்க அட்ரஸ், ப்ரெசன்ட் அட்ரஸ் எழுதிட்டு உங்களோட mobile number and email ID வந்து கரெக்டாக கொடுத்துருங்க. ஃபோட்டோ இருக்க இடத்துல கரெக்டாக உங்கள் ஃபோட்டோவை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் போஸ்ட் போடுறதுக்கு முன்னாடி இதை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட இது வைக்கணும்னா 10th 12th degree முடிச்சிருந்தீங்கன்னா அதோட எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸு மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஆதார் கார்டோட ஜெராக்ஸ் காப்பி எல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஃபார்மேட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருப்போம் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்கள் நேம் மற்றும் லயோலா காலேஜ் அப்ளிகேஷன் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். சப்போஸ் உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கன்வெர்ட் பண்ண தெரியலை அப்படின்னா நீங்கள் அதே நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் பிடிஎஃப் ஃபார்மேட்டாக உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அதை ஈஸியாக மெயில் பண்ணிடலாம். இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் இதை பண்ணி கொடுக்குறோம்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடயே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.